காலம் கிரகங்கள் கையில் உண்மை சோதிடத்தை உலகிற்கு எடுத்து கூறும் உங்கள் புதிய வரலாறு டிவி வணக்கம் ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக தமிழ் உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கம் நான் உங்கள் சாய் செல்வம் மதுரை வாழ்க வளமுடன் தாரா பலம் பற்றி தொடர்ச்சியா பார்த்துட்டு வர்றோம் தாரை என்றால் நட்சத்திரம் ஒரு நட்சத்திரக்காரருக்கு எந்த நட்சத்திரம் எந்தெந்த நட்சத்திரங்கள் வர வரக்கூடிய நாட்களில் ஒரு செயல்களை செய்தால் அடையும் அல்லது தோல்வி அடையும் போகக்கூடாத நட்சத்திரம் இப்படிலாம் இருக்குது அந்த அமைப்புகளை இங்கே சொல்லி வர்றேன் சம்பத்து தாரை சம்பத்துனா பொருள் வரவு தமிழில் அந்த சம்பத்துங்கிறது வந்து பொருள் நல்ல ஒரு பொருள் வரவு அப்படிங்கிற குறிக்கக்கூடியது முகேசியிடம் சித்திரை அவிட்டத்தில் நம்ம செய்தோம்னா பொருள் வரவு ஏற்ற நாட்கள் சாதகத்தாரை நமக்கு சாதகமாக நல்ல அமைப்புகளுக்கு ஆய்விலையும் கேட்ட ரேவதி இந்த நட்சத்திரத்தை பயன்படுத்தணும் அதிமைத்திர அதிமைத்திர அதாவது அதிகமான நற்பலன்கள் ஒரு பொருள் வரவு வாங்கிறது வீடு நினைக்கிறது வா வாகனங்கள் வாங்கிறது ஒன்றுக்கு மேற்பட்ட சொத்துக்கள் வாங்கக்கூடிய அமைப்பில் அதிமைத்திர தாரைகள் உத்திரம் உத்திராடம் கார்த்திகையில் வாங்கினோம்னா அது சிறப்பாக இருக்கும் அடுத்து விபத்து தாரை பயணம் பண்ணக்கூடாது சந்திராசமும் சேர்ந்துக்கிடுச்சுன்னா கண்டிப்பாக இந்த நட்சத்திரத்தில் போகவே கூடாது திருவாதிரை சுவாதி சதயம் இது வந்து விபத்து தாரை வதைதாரி எதுவுமே செய்யக்கூடாத நாட்கள்ங்க மகம் மூலம் அசுபதி இதுபோறம் பொது தான் ஆனால் அது தனிப்பட்ட ஜாதகத்தில் உங்களுக்கு க என்னென்ன பலன்கள் கூட இருக்கலாம் கோச்சாரம் இந்த மாதிரி தாரா பழம் இந்த மாதிரி பொதுவான பழங்கள்லாம் வந்து யோக ஜாதகத்தில் அதிகமாக நடக்காதுங்க ஒரு நடுத்தரமான ஜாதகத்தில் தான் இதெல்லாம் நடக்கும் அது நான் அடிக்கடி சொல்கிற விஷயங்கள் இப்போ மிருகசீரிடம் மிருகசீரிடத்தில் சம்பத்து தாரி பொருள் வரவுக்கு வந்து திருவாதிரை சுவாதி சதயம் சாதகமாக நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகளுக்கு மகம் மூலம் அசுபதி அதிமைத்திர ரொம்ப விசேஷமான அமைப்புகளுக்கு சொத்து சுகங்கள் வாங்க இந்த மாதிரி அமைப்புகளுக்கு அஸ்தம் திருவோணம் ரோஹிணி பயணம் பண்ணக்கூடாத நட்சத்திரம் விபத்து விபத்து தாரை புனர்பூசம் விசாகம் போரட்டாதி வதை தாரை அதாவது எதுவுமே நல்லா இருக்காது அப்படிப்பட்டது பேர்லேயே இந்த சொல்கிற சொல்லே உங்களுக்கு தெரியும் வதைங்கிறது நல்ல சொல்லலை பூரம் பூராடம் பரணி அடுத்து திருவாதி நட்சத்திரத்துக்கு பார்ப்போம் சம்பத்து தாரி புனர்பூசம் பூசம் விசாகம் போரட்டாதி இதில் பொருள் வரவு வாங்கினா நல்லபடியாக இருக்கும் அடுத்தடுத்து வாங்குற மாதிரி அமையும் தாரி நமக்கு சாதகமாக நடக்கிறது பூரம் பூராடம் பரணி அதிமைத்திரை ரொம்ப விசேஷமான அமைப்புகள் சொத்து சோகம் வாங்கக்கூடிய அமைப்புகள் வந்து சித்திரை அவிட்டம் மிருகசீரிடம் விபத்து தாரி பூசம் அனுசம் உத்திரட்டாதி வதைத்தாரை ஆகாதது உத்தரம் உத்திராடம் கார்த்திகை இது பொது தான் அவங்கவுங்க ஜாதகத்தில் கண்டிப்பாக முறையில் துல்லியமாக இருக்கும் யோக ஜாதகத்தில் பின்னடைவுகள் இருக்காது நடுத்தரமான ஜாதகத்தில் கண்டிப்பாக இதெல்லாம் இருக்கும் அப்போ யோக மிகுந்த யோகமானவர்கள்லாம் ஆயிரம் லட்சத்தில் ஒரு லட்சத்தில் கூட ஒரு பத்து பேர் இருபது பேரை மிகுந்த யோகம் மற்றபடி நடுத்தரமான அமைப்பு தான் இந்த வீடியோக்கள் போடுறோம் இது பயனடைகிற அமைப்புகள் தான் நம்ம இந்தந்த நட்சத்திரம் தேர்ந்தெடுத்தோம்னா நமக்கு பின்னடைவுகள் கண்டிப்பாக வராது அப்படிங்கிறதுக்காக தான் இதை போடுறேன் அடுத்தடுத்த நட்சத்திரங்களுக்கு அடுத்த வீடியோக்களில் பார்ப்போம் நன்றி வாழ்க வளமுடன்